தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயல் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ எம்பாவாய். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய். அதாவது நவரத்தின கற்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றும் விளக்கெரிய, அந்த மாளிகையை சுற்றி விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. தூபம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே, நறுமண திரவிய மனம் வீச அழகிய பஞ்சுமெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு கதவை திறவாய். அப்புறம் ஆண்டாளோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ. மாமி அவளை எழுப்புங்க, எவ்வளோ நேரமாக அவளை எழுப்பிக்கிட்டு இருக்கோம், பதிலே வரல. உங்கள் மகள் ஊமையா இல்லை செவிடா அனந்தலோ அப்படின்னாக்க சோம்பல் பட்டு தூங்கிட்டு இருக்காங்களா, இல்லை எழுந்திருக்க முடியாத மாதிரி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிக்கிட்டாங்களா. மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். மாயங்கள் செய்பவனும் வைகுண்டத்துக்கு அதிபதியுமான அந்த நாராயணனின் நாமங்களை பலவாறு சொல்வோம் எழுந்து வா. இப்படியெல்லாம் சொல்லி தூங்கிட்டு இருக்கிறவங்கள எழுப்பி நாராயணன் புகழ் பாடுவதற்கு வர சொல்கிறாங்க இந்த பாசுரத்தில். அதாவது உலக மக்கள் சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு பகவானுடைய நாமங்களை சொல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பாசுரத்தை ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயல் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய்.